வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. சாம்சங் செல்போன் கடையில் 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உயர் ரக செல்போன்கள் திருட்டு. திருவண்ணாமலை நகர காவல்துறையினர் விசாரணை. விரிவான செய்திகள். திருவண்ணாமலை நகரில் அண்ணா சிலை அருகே செயல்பட்டு வரும் சாம்சங் செல்போன் கடையின் ஷட்டரை உடைத்து 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உயர் ரக செல்போன்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று இரவு வழக்கம் போல் செல்போன் கடையை பூட்டிவிட்டு ஊழியர்கள் வீட்டிற்கு சென்றுள்ளனர். இன்று காலை அந்த வழியாக சென்ற நபர்கள் கடையின் ஷட்டர் உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு செல்போன் கடை ஊழியர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். இதன் பேரில் விரைந்து சென்று கடையை திறந்து பார்த்தபோது கடையில் வைத்திருந்த 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உயர் ரக செல்போன்கள் திருடு போனது தெரியவந்தது. இது குறித்து திருவண்ணாமலை நகர காவல் நிலைய போலீசாருக்கு கடை ஊழியர்கள் அளித்த தகவலின் பெயரில் காவல்துறையினர் கடையில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த செல்போன் கடையின் அருகே உள்ள கண்காணிப்பு கேமராவின் காட்சிப்பதிவுகளை கொண்டு திருவண்ணாமலை நகர காவல் நிலைய போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.